அவபஸ்யஞ்சனானாம் மதశ్చుதசுதகோகா பாவகாஸ்தான ஆபசங்கசோனா பவந்து. நம எல்லாம் அல்ல நமதாக இருந்து துணை நிற்க நமது ஆலயம் செங்கமலநாச்சி அம்பிகையின் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக வைபவம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை முன்னிட்டு தற்பொழுது இரண்டாம் கால யாகவேந்தர்கள், சிவனை சான்றோர்கள், மகளிர்கள், குழந்தைகள் அனைவரும் ஆலயத்திற்கு முன்பாக வந்து நின்று இங்கு நடக்கக்கூடிய அவஸ்தா அங்கதோபிமா யஸ்வரே சாம்பவேசானம் சவாக்கியாபியந்தர ஸ்ருதிஹ பூர்பவசுவோ பூர்பவசுவோ பூர்பவசுவாஹ சர்வாரிஷ்டசாந்திரஸ்து சர்வத்ர பதிசுத்தகே அங்குரார்ப்பண பூஜாம் மாரபேதே.
ஓம் ஸ்ரீம் ஆதார சக்தியே நம, அனந்தாசனாய நம, தர்மஞானாய நம, வைராக்கியகேசராய
ஆச்சார்யः அங்குரார்ப்பண வேதிகாகாம் அஸ்ரேணா சம்ப்ரோக்ஷ்ய கவச்சமந்திரேண அவகுண்ட்யா.
ஓம் தனலட்சுமி நம, ஓம் தானியலட்சுமி நம, ஓம் சந்தானலட்சுமி நம, ஓம் சௌபாக்கியலட்சுமி நம, ஓம் ஐஸ்வர்யலட்சுமி நம, ஓம் வீரியலட்சுமி நம, ஓம் விஜயலட்சுமி நம, ஓம் இத்தியாதி ஆதிலட்சுமி தேவ்யாசனாய நம. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ மகாவிஷ்ணு பிரச்சோதயாத். மகாலட்சுமி பிரச்சோதயாத். நாலு பாத்திரம் போடுங்க. ரிக்வேதாய நம நம. சகல தேவதாபியோ நம. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஓம் சாம்ராஜ்யலட்சுமி பிரதாய தண்ணி எடுத்துவாங்க. அபானாய ஸ்வாஹ, உதானாய ஸ்வாஹ அப்படின்னு நினைவு பண்ணுங்க. நைவேத்யானந்தம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ஓம் பூகி பல சமாதிஷ்டம் சர்வமிதம்.
அப்படியே காமி. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை யா தேவி யா தேவி யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண நமஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை யா தேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ. இங்க இருங்க. அப்படியே நகர்ப்பா, அப்படியே நகருங்க. அப்படியே அதை கொடுங்க. கொண்டு. நகர்ப்பா, அம்பாவுக்கு நகர்ப்பா.
இரண்டாம் கால வேள்வியானது காலையில் மங்களிர் தெருவாசிகளும் மற்றும் நகரவாசிகளும் ஏனைய தெருவாசிகளும் வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் நமது கலியுக
அந்த தலைப்பகுதிக்குண்டான தத்துவங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டு ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் என்று இந்த தெற்பப்பில் கயிறு வழியாக, பட்டுநூல் கயிறு வழியாக இங்கே நடைபெறுகின்ற வேத மந்திரங்களை இங்கே மூன்று பாகங்களாக பிரித்து விஷ்ணுபாகம், பிரம்மபாகம், சிவபாகம் என்று மூன்று பாகங்களாக பிரித்து சக்திகளை இணைக்கக்கூடியது நாடி சந்தானம் பரிசாகுதி என்கிற நிகழ்வானது இரண்டாம் கால யாக வேள்வியில ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நமது அன்னையினுடைய பரிபூர்ணமான திருவருளோடு இந்த யாகசாலை அமைய பெற்று இரண்டாம் கால யாக வேள்வியினுடைய வேத மந்திரமானது இங்கே வேத பாராயணம் தொடர்கிறது. ஆக எல்லோரும் வந்து அமைதியாக அமர்ந்திருந்து இரண்டாம் கால யாக வேள்வியினுடைய ஜோதிவானவன் சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி.
ब्रह्मणस्पतिं प्रातः सोममुदरुद्रगं हुवेम प्रातर्जितं भगमुग्रगं हुवेम वगं पुत्रमधिदेव्यो विधर्ता आर्द्रस्थित्यं मन्यमानस्तुरश्चित् राजादित्यं भगं भक्षेशेशानः यदन्नेनातिरोहति एतावानस्य महिमा अधोऽध्यायागिश्च पूरुषः पादोऽस्य विश्वाभूतानि त्रिपादस्यामृतं दिवि विराटजायत विराटो अधिपूरुषः स जातो अत्यरिच्यत पश्चाद्भूमिमतो समिः सप्तास्या सन्वरिदगः त्रिसप्त समिधकृताः देवागमेतं पुरुषान् आदित्यवर्णं तमसः परस्तात् तमेवं वेत्तानवदेशः स्वाहा तुषां निदगे स्वाहा वायुतत्वाय स्वाहा मातरिश्वने स्वाहा व्योमतत्वाय स्वाहा सूक्ष्माय स्वाहा गततत्वाय स्वाहा गन्धाङ्गाय स्वाहा रसतत्वाय स्वाहा जलदाय स्वाहा रूपतत्वाय स्वाहा भानुमते स्वाहा स्पर्शतत्वाय स्वाहा बलाय स्वाहा संकल्पाय स्वाहा अहंकारतत्वाय स्वाहा अहंकृते स्वाहा बुद्धितत्वाय स्वाहा बुद्धके स्वाहा गुणतत्वाय स्वाहा त्रिदेहाय स्वाहा।
மகாந்தம்
अत ब्रह्मभाग्यशुद्धि पूर्णां विदध्यात्।
சாந்தி உபதை நீங்க எடுத்துங்கண்ணா, அவர் வேண்டாம். நீங்க உட்காருங்க.
ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். பிரம்மஜானம் பிரதமம் புரஸ்தாத் விஷேமத சுரதோ வேணாவஹ சமுத்ரிகா உபமா அஸ்தவிட்டா சதத்தயோ நிமசதத்த விவஹ சகலவ. ஓம் ஆத்மதத்வாதிபதயே கிரியாசக்தயே ஸ்வாஹா அரிபாகை ஞான்யை ஸ்வாஹா.
இப்பொழுது ஆத்ம தத்துவத்தினுடைய பூஜையானது நடைபெறுகிறது. நாடி சந்தானம் என்று சொல்லப்படுகின்ற பரிசாகுதி நிகழ்வானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே முதலாவது தத்துவமாக விளங்கக்கூடிய இந்த ஆத்மதத்துவ பூஜையானது நிறைவடைந்து அதனைத் தொடர்ந்து
சம்பூஜ்ய தத்வாதிபான் சம்பூஜ்ய புருஷதத்வாய நமः புருஷதத்வாதிபதே சூக்ஷ்மதேகாய நமः ராகதத்வாய நமः ராகதத்வாதிபதே காமதாய நமः வித்யாதத்வாய நமः வித்யாதத்வாதிபதே வேதவிஞ்ஞானாய நமः கலாதத்வாய நமः கலாதத்வாதிபதே ஞானபிந்தவே நமः நீதிதத்வாய நமः நீதிதத்வாதிபதே நியாமகாய நமः காலதத்வாய.
கவிதா கன்யனீமா நேத்ரேभ्यः सहस्राय காமின்யே நமः. சிரோமாதாக ஆத்மதத்துவ வித்யாதத்வாभ्यां स्वाहा. ஆத்மதத்துவ வித்யாதத்வாभ्यां स्वाहा. அதிபாभ्यां स्वाहा. ஞானி இச்சாभ्यां स्वाहा. கிரியா ஞானிभ्यां स्वाहा. கிரியா ஞானிभ्यां स्वाहा. வித்யாதத்வாக स्वाहा.
போன் அடிப்பாங்க.
வித்யாதத்வாதிபாகை ஞான்யை स्वाहा. புருஷதத்வாக स्वाहा. அதிபாகை சூக்ஷ்மாக स्वाहा.
மாத்தி மாத்தி மாத்திக்கலாம்.
ஓம் இதம் விஷ்ணுர்விதக்ரமே த்ரேதா விததே பதோ சமோதரத்யவாஹந்துரே வித்யாதத்வாதிபதகே ஞான்யை
சகலவாத்தியம், சகலவாத்தியம். இரண்டாவது தத்துவமாக விளங்கக்கூடிய வித்யா தத்துவம், அதாவது நம்மளுடைய யாகசாலையில சிவாச்சாரியர் பெருமக்கள் மூன்றாவது தத்துவமாக விளங்கக்கூடிய, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, அப்படி ஓரமா நகர்ந்து நில்லுங்க. இப்பொழுது இரண்டாவது தத்துவமான நிறைவடைந்து மூன்றாவது தத்துவத்தினுடைய சகலவாத்தியம் சகலவாத்தியம்
தஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. சிவதத்வாதிபாகை இச்சாகை ஸ்வாஹா யுக்தாகை ஸ்வாஹா.
மூன்றாவது தத்துவமாக விளங்கக்கூடிய நமது சுவாமிக்கு தலைப்பகுதிக்கு உண்டான பாகம் சிவதத்துவம். ஆக சிவதத்துவத்தினுடைய வேத மந்திரங்கள் தொடங்கப்பட்டு மூன்றாவது முறையாக சிவாச்சாரிய பெருமக்கள் ஆலயத்தில் நடைபெறும். அதாவது ஒரு குழந்தை பிறந்து எப்படி உயிர் கொடுக்கிறோமோ அது போலவே அதற்கு பேர் வைக்கிறோம். சகலவாத்தியம், சகலவாத்தியம். அந்த மூன்று தத்துவத்தின் வாயிலாக இறை சக்திகளை எல்லாம் செலுத்தப்பட்டு இப்பொழுது மூன்றாவது தத்துவமாக விளங்கக்கூடிய சிவதத்துவமாக நிறைவடைந்து நாமகரணம் என்று சொல்ல இச்சாசக்தியாக, கிரியாசக்தியாக, ஞானாசக்தியாக, ஓம் சக்தியாக, பராசக்தியாக நமது செங்கமல நாச்சியம்மனுடைய அம்பிகைக்கு இப்பொழுது நாமகரணம் என்று சொல்லப்படுகின்ற பேர் சூட்டு நிகழ்வானது இப்பொழுது ஆலயத்தில் நடைபெறுகிறது.
பக்த கோடிகளை எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையாலே மிக சிறந்த முறையிலே நம்மளுடைய இந்த கீழவாசலிலே எழுந்து அருள்பாவிக்கக்கூடிய நம்மளுடைய சரபோஜி மார்க்கெட் எதிரில் சிங்காரி மால் புதுத்தெருவில் இப்பொழுது நமது ஆலயத்திலே இரண்டாம் கால யாகங்களிலே நாடி சந்தான் நிறைவடைந்து அதனைத் தொடர்ந்து நாமகரணம் என்ற பேர் சூட்டு விழா நடைபெற்று அதனைத் தொடர்ந்து
स्वाहा। ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. வாகிஸ்வேதசிகத்ருகः வாக ஷண்முகாய சுப்பிரமணியாய பாலதண்டாயுத சுவாமினே ஸ்வாஹா.
ஓம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பதமந்திரபதச்சேதனி சர்வபூததமனி சர்வபூதான் பந்த பந்த சர்வ
நிகர்ந்த நிகர்ந்த. ஓம் த்ரீம்
கிருஷ்ணவாசதே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பதமந்திரபதச்சேதனி ஜ்வாலாஜிஹ்வே கராலவக்த்ரே கராலதும்ரே பிரத்யங்கிரே ஹ்ரீம் சம்பே ஓம் ஃபட் ஸ்வாஹா.
சிம்மவதனே
ஓம் தும் துர்கே பகவதி மனோகிரகம் மத மத சித்தகமுச்சாதக ஹிததிருஷ்டி அஹிததிருஷ்டி क्रूरदृष्टि सर्पदृष्टि सर्वदृष्टि विषं नाशक नाशक हुं फट् स्वाहा। शीतले त्वं जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्धात्री शीतलायै नमो नमः। ॐ स्वाहा। शीतले त्वं जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्धात्री शीतलायै शूलं खड्गहस्तं कपालम् अनलनयननागम् आसनं पद्मपीठम् अखिलभुवनमाता शीतला देवी रूपम् ऐं ह्रीं श्रीं शङ्कमलनाजम्बिकायै स्वाहा। अरुणमणिनिभाङ्गम् अग्निकेशं गरण्डं डमर्गधृतशूलं खड्गहस्तं कपालम् अनलनयननागम् आसनं पद्मपीठम् अखिलभुवनमाता शीतला देवी रूपम् ऐं ह्रीं श्रीं शङ्कमलनाजम्बिकायै स्वाहा। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थ शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते स्वाहा।
साधके
सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधके शरण्ये त्र्यंबके गौरी नारायणि नमोस्तुते स्वाहा।
மங்கள மாங்கல்யே
शिवे सर्वार्थ साधके शरण्ये त्र्यंबके गौरी नारायणि।
பராசக்தியான ஸ்ரீ செங்கமல நாச்சியம்மனுக்கும் மகா கணபதிக்கும் பால முருகனுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து கீழே உள்ள மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு அலங்காரமாகி மகா
ஓம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் கமலே கமலாலகே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேஹி தேஹி. ஓம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் செங்கமலநாஜம்பிகாகை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் கமலே கமலாலகே பிரசீத பிரசீத சகல சௌபாகியம் தேஹி தேஹி. ஓம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் தன்னோ ருத்ர பிரச்சோதகாத் ஸ்வாஹா. நிரஞ்சனாக வித்மஹி நிராபாசாக தீமஹி தன்ன சூக்ஷ்ம பிரச்சோதகாத் ஸ்வாஹா. பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவா. பக்தகோடி மெய்யன்பர்களே, தற்சமயம் இரண்டாம் கால யாக வேள்வியின் நிறைவு அங்கமாக மகா பூர்ணாவதி நடைபெற உள்ளது. அனைவரும் எழுந்து நின்று
பூர்ணாவதியானது நமது யாகசாலையிலே நடைபெறுகிறது. பக்த கோடிகள் மெய்யன்பர்கள் அனைவரும் நமது ஆலயத்தில்
ஓம் பூர்ணாஹுதி முக்தவான் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோ திகம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி சகலவாத்ய ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஹ்ரீம் சௌ சகலநாதம்பிகாயை பரிவார தேவதாभ्यो उपविश्यतां पूजाहुदृत्वा ஓம் பூர்வாஹ ஓம் புவஸ்வாஹ ஓம் சுவஸ்வாஹ. அர்தே நம கிருத்தாः அனுமதே நம கிருத்தாः சரஸ்வதே நம கிருத்தாः தேவசவித பிராசாமி அன்னிஷ்டமூர்த்தகே நமः. தூபதீபோ தத்வா ரசாங்கம் குங்குலோ தூபம் சுகந்தம் ச சுமனோஹரம் ஆக்ரேகம் சர்வதேவானாம் தூபோ சம்பிரகிருத்ததாம் தூபமாக்ராமீனாய தீமஹி தன்னோ அக்னிः பிரச்சோதயாத். संयोजनं कृत्वा यज्ञेन यज्ञमयजन्त देवाः. आवाहनं न जानामि न जानामि विसर्जनं पूजाहुतिर्न जानामि अन्यथा परमेश्वरी मन्त्रहीनं क्रियाप्रशाला महेश्वरी. द्वितीय दिवस द्वितीयकाल यागहोमद्रव्यान् समर्पयामि. मन्नात् परिधिवित्तरान् विसर्ज्य बलिमातावत् दिव्य रक्षान्धारयामि. வாத்தியவாசிகளாம் வேதிகோபரி தூபதீபோ தத்வா தசதிரவ்ய சமாயுக்தம் சுகந்தம் ச சுமனோகரம் ஆக்ரேகம் சர்வதேவானாம் தூபோ பிரதிகృత్யதாம் தூபமாக்ராபயாமி. भूर्भुवः அமிர்தம் பவது அமிர்தம் அமிர்தோபஹார குலான்னம் நிவேதயாமி. நைவேத்யானந்தரம் ஆச்சமனீகம் சமர்ப்பயாமி.
கற்பூரஜோதிः நீராஜனம் பரிகல்பிய சர்வத்ராப்தை சர்வவிதுத்தை சர்வமேவ தேனாப்னோ சர்வம் சகலவாத்யம். ஓம் நமோ ஸ்மதா மகாதேவ சிவாய நமः.
இரண்டாம் கால யாகவர்களுடைய பூர்ண நடைபெற்று மகா தீபம் நடைபெற்று அதனை தொடர்ந்து.